அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்தே தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியேன் உடலும் விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன். திருச்செந்தூர் வேலவனே. இன்றைக்கி ஷார்ட்டாக முடிச்சுக்கலாம், நம்ம டைரெக்டாக சப்ஜெக்ட் போயிடலாம். வடமேற்கில் நம்ம ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் என்ன சொல்கிறோம்னா, பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டு வரக்கூடாது. வடமேற்கு வீட்டு உள்ள வடமேற்கில் அந்த திட்டு மாரி போட்டு மேலே ஹைட்டாக ஏற்றி பாத்ரூம் போடுவாங்க. அந்த மாதிரி போடக்கூடாது, சரிங்களா? அது வந்து நம்ம வீடு பெட்ரூமோட தரைத்தளமும் பாத்ரூமோட தரைத்தளமும் ஒரே ஈக்குவலாக இருக்கணும். சரிங்க, வேறு என்ன சொல்ல போகிறீங்க அப்படி பார்த்தீங்கன்னா, இது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கணும். ஹைட்டாக பார்த்தா தப்புனா தப்பு தான். ஒரு நண்பர் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, வடமேற்கில் உள்மூலை படிக்கட்டு போடுறாரு, தவறு. ப்ளஸ்ஸு படிக்கட்டு கீழே பாத்ரூம் போடுறாரு, தவறு. இது என்னங்க பண்ணும்? வம்பு வழக்கு, கோர்ட்டு, இல்லீகல் அஃபெக்ஷன் இது எல்லாம் உண்டு பண்ணும். அந்த வீட்டில் ஒரு பையன், அந்த பையன் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, லவ் மேரேஜ் பண்ணுறாரு. லவ் மேரேஜ் பண்ணிட்டு அவங்க அப்பா கிட்ட, அதான் அப்பா கிட்ட அம்மா சொல்லவே இல்லை, அவர் தனியாக போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டார். கல்யாணம் பண்ணிக்கிட்டு தனியாக ஃபேமிலி ரன் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அப்படியே ஃபேமிலி லைஃப் ஓடிக்கிட்டே இருக்குது. அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, அதுக்கப்புறம் ஒரு வீடு ஒன்று மேலே மாடி மேலே ஒரு வீடு கட்டுறாரு. அந்த கீழே இருக்கிற வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த மனை, வடக்கு பார்த்த மனையில் வடமேற்கில் உள்மூலை படிக்கட்டு, படிக்கட்டு கீழே பாத்ரூம், அவ்வளோதான். வேறு எதுவுமே அந்த ஓப்பன்லாம் அந்த வீட்டுக்கு கிடையாது. கிழக்கு கிடையாது ஓப்பன், தெற்கில் கிடையாது, மேற்குலேயும் கிடையாது. சுற்றி சுத்தமாக இடம் இல்லாமல் வீடு கட்டார். ஜன்னல் எதுவுமே கிடையாது. மாடி மேலே ஒரு வீடு கட்டுறாரு. அது கிழக்கு பக்கமும் வீடு அவங்க ஒன்றும் கட்டலை, கொஞ்சம் வெளிச்சம் இருக்குன்றது என்ன பண்ணிட்டாரு, அந்த ஸ்லைடிங் டோர் போட்டு ஜன்னல் வச்சு மேலே ஒரு வீடு கட்டுறாரு. இங்கே தான் நீங்கள் கவனிக்க வேண்டியது, மேலே ஜன்னல் வச்சு கிழக்குல ஜன்னல் வச்சு வீடு கட்டுறாரு. வீடு கட்டினதுக்கப்புறம் அந்த பையன் போனான் இல்லை, வீட்டை விட்டு சண்டை போட்டுன்னு போயிட்டான்ல, அந்த பையன் திரும்பி வந்துட்டான், வீட்டுக்கு திரும்பி வந்துட்டான். அப்போது ஆணுக்கு உண்டான இடம் நீங்கள் கொடுக்குறப்போ ஆண் வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவான். அப்போ உங்கள் பொண்ணு ஒன்று இருக்குது வீட்டில், அந்த பொண்ணு கல்யாணம் ஆகலை அப்படின்னா நீ ஆணுக்கு உண்டான இடத்த கொடுத்தா தான் ஆண் வந்து அந்த வீட்டுக்கு வந்து அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போவான்.
உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னா உங்கள் பெண்ணு வீட்டுக்கு வரணும். அப்போ பெண்ணுக்கு உண்டான இடத்த வீட்டில் கொடுக்கணும். அப்போ தான் அந்த பெண்ணுக்கு அந்த பையனுக்கு வந்து கல்யாணம் ஆகும். இதுதாங்க வாஸ்து. சிம்பிள். நீங்கள் அதுக்கு உண்டான இடத்த நீ கொடுப்போ. தண்ணி இருக்குது, தண்ணி எடுத்துன்னு போயிட்டு ஒரு தவளையில் ஊற்றினா அந்த தண்ணி என்ன ஷேப்பில் இருக்கும், தவளை என்ன ஷேப்பில் இருக்கோ அந்த ஷேப்பில் அந்த தண்ணி இருக்கும். அதே தண்ணி எடுத்துன்னு போய் ஒரு வாட்டர் கேனில் ஊற்றி உடனே ஊற்றினா எப்படி இருக்கும், வாட்டர் can என்ன ஷேப்போ அந்த ஷேப்பில் அந்த தண்ணி மாறிடும். அப்போது அந்த வீட்டோட அமைப்பு எப்படி இருக்கோ அந்த மாதிரி அந்த வீட்டோட இருக்கிற ஆட்களும் மாறிடுவாங்க. அந்த வீட்டில் இருக்கிற ஆட்களும் அந்த கவுண்ட்டும் அந்த மாதிரி இருக்கும். ஆண்கள்லாம் ஆண்கள் எப்படி இருக்கோ அந்த ஆண்கள் நிறைய இருப்பாங்க, பெண்கள்லாம் பெண்கள் நிறைய இருப்பாங்க அந்த வீட்டில். ஸோ இதெல்லாம் நீங்கள் வச்சு எப்படி வீடு கட்டுறீங்களோ அந்த வீடு அந்த உள்ளே இருக்கிற ஆட்களை அந்த மாதிரி அதை கொண்டு வந்துடும். இதுதான் வாஸ்து. அதுக்காக தான் சொல்கிறது, வாஸ்துப்படி பழைய வீடு போயிடுச்சு, புதுசாக யாராவது சொந்தம் வந்து வீடு கட்டுறீங்கன்னா நிச்சயமாக நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாஸ்துப்படி பக்கா வரைஞ்சி டிராயிங் வரைஞ்சி தரேன். வடமேற்கில் டாய்லெட்டு போடக்கூடாது. இது ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் நாங்கள் ஆணித்தரமாக நாங்கள் சொல்கிறோம், போடக்கூடாது. போட்டிங்கன்னா இதிலெல்லாம் நடக்கும். ஸோ அந்த கான்செப்டில் நல்லா பக்காவாக டிராயிங் வரைஞ்சி கொடுக்குறேன். ஆணுக்கும் இடத்த கொடுக்குறேன், பெண்ணுக்கும் இடத்த கொடுக்குறோம், தாய் தகப்பனுக்கு இடம் கொடுக்குறோம், தாத்தா பாட்டிக்கு இடத்த கொடுக்குறோம், பேரம்பேத்திக்கு இடத்த கொடுக்குறோம், மருமகனுக்கு இடத்த கொடுக்குறோம், மருமகளுக்கும் இடத்த கொடுக்குறோம். அந்த கான்செப்டில் நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா கூட்டம் கொடுத்தமா வாழையடி வாழையாக நம்ம குடும்பம் சிறப்பாக சீரும் சிறப்பாக சூப்பராக இருப்பாங்க. சரிங்க, நாளைக்கு போகி பண்டிகை. எல்லாருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். ஆடி மாதம் பொங்கல் வச்சுருப்பீங்க குலதெய்வம் கோவிலுக்கு. நாளைக்கு போகி பண்டிகை, நாளைக்கும் போயிட்டு குலதெய்வம் கோவிலில் பொங்கல் வைங்க. சிறப்பாக இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க, அற்புதமாக இருப்பீங்க, ஆனந்தமாக இருப்பீங்க. உங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த சொல்வதற்கு வாய்ப்பளித்த பிரபஞ்சத்துக்கு மனமார்ந்த நன்றி.